Bad girl Varsha பரத்தோடைய இயக்கத்தில் anuragkashyap vetrimaaranனுடைய தயாரிப்பில் நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான மியூசிக் டைரக்டரான அமித் திரிவேதியுடைய மியூசிக்கில் வெளியாகி இருக்கிற படம் இந்த bad girl. பொதுவாக இந்த bad girl படத்தை பற்றி நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இது vetrimaaranோட ப்ரொடக்ஷன். vetrimaaran எப்படிப்பட்ட இயக்குனர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியே இதே vetrimaaran தான் அவருடைய தயாரிப்பில் நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. அதில் சொல்லக்கூடிய முக்கியமான படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லென்ஸ், காக்கா முட்டை. இந்த படத்தை பற்றி நம்ம எல்லாரும் பேசியிருப்போம். தேசிய விருது வாங்கவே படமும் vetrimaaranும் ஒரு தேசிய விருது இயக்குனர். இந்த வர்ஷா பரத், இயக்குனர் வர்ஷா பரத் அவங்களும் வந்து vetrimaaranட்ட உதவியாளராக வேலை பார்த்தவங்க தான். ஸோ that எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னும் போது இந்த bad girl படத்துக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தோடைய டீசர் ரிலீஸ் ஆனப்போ இது ஒரு பெரிய சர்ச்சை உருவாச்சு. இந்த சர்ச்சை எப்படி உருவாச்சுன்னா, இந்த படத்தை தடை செய்யணும், இது தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி இருக்குது, பல பேருடைய நாகரிகத்தை அழிக்கிற மாதிரியான இருக்கு விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் சென்சார் போர்டில் நிறைய காட்சிகள்லாம் கட் பண்ணாங்க. அது நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுச்சு. இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் இந்த படத்தோடைய ப்ரெஸ் மீட்டில் கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி vetrimaaran அவர்கள் பேசும்போது, நான் கடையை மூடுறேன், இந்த படத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அதே மாதிரி மனுஷி அப்படின்ற அவருடைய தயாரிப்பால் வெளியாக போகிற இன்னொரு படத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதனால் நாங்கள் bad girl படம் தான் எங்களோட தயாரிப்பில் வரக்கூடிய கடைசி படம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. bad girl படம் அப்படிங்கிறதுல என்ன தான் பிரச்சனை, பேட் கேர்ள்னு ஒரு டைட்டில் வச்சதில் என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் போய் படம் பார்த்தோம். ஏன்னா எல்லாருமே மதராசி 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 அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டத்தில் இருக்கும்போது பேட் கேர்ளும் சைலண்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து நிறையா உதவி இயக்குநர்கள், நண்பர்கள் எல்லாமே bad girl படத்துக்கு இலவசமாகவே டிக்கெட் இருக்குது, யாராவது வரீங்களா, அது ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் இல்லைங்க, நூற்றம்பது டிக்கெட் இருக்குது, இரநூறு டிக்கெட் இருக்குலாம் சொன்னாங்க. என்னடா இது vetrimaaran படத்துக்கு வந்த ஒரு சோதனை அப்படிங்கிற ஒரு தாட்லேயும் தான் போய் படம் பார்த்தோம். ஒருவேளை இது அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு படமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அந்த படம் அப்படிப்பட்ட படமாக எங்களுக்கு தெரியலை. அதற்கு காரணம் நாங்கள் இப்போ சொல்கிற அந்த படத்துடைய கதை தான். கதைப்படி வந்து bad girl Anjali Sivaraman வந்து ஒரு ரம்யா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ஒரு ஆச்சாரமான ஒரு ஆர்த்தடாக்ஸ்டு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பெண்ணு. ஆனால் அந்த பெண்ணுக்கு வர கனவுகள் எல்லாமே என்னென்னா, தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு பாய் ஃப்ரெண்டு, தனக்குன்னு ஒரு சின்ன வாழ்க்கை, ஒரு அழகான வாழ்க்கை அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவாகவே இருக்குது. எல்லா பொண்ணுங்களுக்குமே அந்த விடலை பருவத்தில் இருக்கிற மாதிரி இந்த பெண்ணுக்கும் வந்து இன்னொருத்தனை பார்க்கணும், அவன் அவனோட கை கொடுக்கணும், லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. ஸோ பள்ளி பருவத்தில் ஒரு காதல் வருது. அந்த அரியா காதல் வந்து என்னென்னா பெற்றோர்களால் பிரிக்கப்படுது. பிரிக்கப்பட்டதுனால அவங்க வந்து ரொம்ப நொந்து போய் வாழ்க்கையை வெறுக்கிறாங்க. அதிலிருந்து அவங்க கல்லூரி காலத்துக்கு போகும்போது கல்லூரி காலத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக மாறுறாங்க. நீ ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் பண்ண மாட்டேன், உன் வீட்டில் தங்கினா தானே பிரச்சனை, வீட்டிலேயே தங்க மாட்டேன், நான் வேறு ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி காலத்தில் இன்னும் என்ன ஆகும், கொஞ்சம் ஜாலியாக எப்படின்னா கொஞ்சம் பீர் அடிக்கிறது, அப்புறம் வந்து இந்த இன்டர் கோர்ஸ், செக்ஸுவல் இன்டர் கோர்ஸு, பசங்களோட ரொம்ப ஃப்ளர்ட் பண்ணுறது, ரொம்ப இதாக இருக்கிறது. ஆனாலும் அவங்க லவ்வில் ரொம்ப பொசசிவாக இருக்காங்க. ரொம்ப பொசசிவாக இருக்கிறதுனால அந்த பையன் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக வந்து கழட்டி விட்டுட்டு போயிடறான். அதனாலே அவங்க இன்னமும் வாழ்க்கையில் ரொம்ப வெறுத்து போய் ஆண்கள் மேலே ஒரு சின்ன வெறுப்பு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 ஒர்க் லைஃப்குள்ளே போகிறாங்க. அந்த ஒர்க் லைஃப்பில் போகும்போதுமே வந்து ஒருத்தர் ரொம்ப கேரிங்காக பார்த்தாலுமே கூட அந்த ஓவர் பொசசிவ்னஸ் அந்த கேரிங்காக பார்த்த பையனையும் துரத்தி விடுற அளவுக்கு வந்துடுது. இதனால் அந்த பையனை விட்டுட்டு வெளியில் வராங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தனை பார்க்கலாமா அப்படின்னு போகும்போது ஒரு மேரிட் லைஃப் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நடக்குது. குழந்தை அதுன்னு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது. இப்போவும் இவங்க வந்து தனிப்பா தனியான ஒரு வாழ்க்கை, எப்படி சொல்கிறது, தண்ணி, தம்மு, ட்ரக்கு இப்படி என்ன எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அம்மா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க, அப்பா விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அந்த சுயநிலையை விட்டு மாறாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இந்த ட்ரக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலாம். நமக்கு பிடித்தமானவன் நம்ம தேடி போகும்போது கிடைக்கிறது இல்லை, நம்மளுடைய குணதிசயம்தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது எதுவுமே வேண்டாம், நம்ம நார்மலான ஒரு லைஃப் வாழ்வோம், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழ்வோம், இவன் தான் நமக்கு வருவான்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒரு செல்ஃபாக ரியலைஸ் பண்ணுறாங்க. இதுதான் இந்த படத்துடைய கதையவும். பொதுவாகவே ஒரு பெண் அப்படின்றவ இந்த சமுதாயத்தில் எப்படி சித்தரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது வந்து தொன்று தொட்டு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பெண் என்பவள் ஒரு தெய்வம், பெண் என்பவள் ஒரு நதி, பெண் என்பவள் இந்த குடும்பத்தை கட்டி ஆள்பவள், பெண் என்பவள் ஒழுக்கத்திற்கு நிகரானவள் அப்படிங்கிற நிறைய பண்புகளை வந்து நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் புகுத்தி வச்சு வளர்த்துருக்கு. இதனால ஒரு பெண் தன்னுடைய உளவியல் ரீதியான சுதந்திரத்தை நிறையா வந்து இழக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த படம் முன்வைக்குது. அதாவது நம்ம நம்மளுடைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இப்போ நைன்டீன் செவன்டீஸில் அழியாத கோலங்கள், பாலுமகேந்திரா அவர்களுடைய அழியாத கோலங்கள் படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து ஒரு விடலை பசங்களுடைய வாழ்வியலில் அப்பட்டமாக படம் எடுத்திருப்பாங்க. அப்போவும் நிறைய பிரச்சனைகள் வந்தது தான். ஆனால் விடலை பையன் அப்படிலாம் பாடலாமான்னா ஆனால் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. துள்ளுவதோ இளமை படம் பார்க்கும்போது, துள்ளுவதோ இளமை படம்லாம் வரும்போது பெண்கள் தரப்பில் எதிர்ப்பும் ஆண்கள் தரப்பு நல்ல படம்டா பார்ப்பலாம்டா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏன் தெரியுமா, அந்த காலகட்டங்களில் ஒரு ஆண் அப்படித்தான் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்பட்டமாக உடச்ச படம். ஆனால் இந்த bad girl படத்தில் ஒரு பெண் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் நான் இருக்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இது எல்லாத்தையும் விட்டு உடச்சி நான் சுதந்திரமாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுவேன் அப்படின்னு ஒன்று வாழ்கிறா. அது வந்து முரண்பட தெரியுது. அதனால தான் இந்த சமுதாயத்துக்கு எதிரான படமாக இது தோன்றுது. அதனால தான் சென்சார் கட்டும் சரி, சமூக கலாச்சாரத்தை சீரழிக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த படம் என்ன தப்பு சொல்லுச்சு? எல்லாமே கரெக்டாக தானே பேசியிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம், இன்றைய காலகட்டங்களில் விடலை பெண்கள் கல்லூரி காதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கத்தான் செய்யுது. ஒரு சில பெண்கள், நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பெண்கள் வந்து வரம்பு மீறிய உறவுல இருக்கத்தான் செய்கிறாங்க. சில பெண்கள் மதுவுக்கு அடிமையாகிறாங்க, அதே மாதிரி புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க, அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ட்ரக் அடிக்டாக கூட இருக்காங்க.
இன்னும் சிலர்லாம் வந்து செக்ஸுவல் இன்டர் கோர்ஸில் ஒரு பயங்கர நாட்டம் கொள்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு சில பெண்கள் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் இந்த படம் எடுக்குது. சினிமானா எப்போவுமே ஒரே மாதிரியான கதைக்காலத்தை எடுத்துகிட்டு வந்தால் போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ பெண்களுடைய பார்ட் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தான் இந்த படம் சொல்லுது. இந்த படம் அதே மாதிரி சொல்லப்பட்ட விஷயமும் வந்து எனக்கு ஒரு தப்பான ஒரு விஷயமா தெரியல. இது சமுதாயத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். இன்னமும் சிட்டிக்குள்ளே இதெல்லாம் வந்து கொஞ்சம் காமனாக நடக்கிற விஷயமா தான் எனக்கு பட்டுச்சு. இது பட்டுச்சு அப்படின்றதையும் தாண்டி இந்த படம் உளவியல் ரீதியாக நிறைய விஷயங்களை பேசிச்சு. அது பேசுகிறது ரொம்ப முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு விஷயம். அதையும் தாண்டி டெக்னிக்கலாக நம்ம இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தில் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமராமேன் ஒரு பெண், அதே மாதிரி ஒரு எடிட்டர் பெண். நான் ஜெண்டருக்காக பேச வரல. பொதுவாகவே வந்து பெண் என்பவள் இப்படின்னு சித்தரிக்கப்பட்டு அவங்களுடைய திறமைகளுக்குமே நம்ம முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி அதை உடச்சி எவ்வளவோ பேர் எவ்வளவோ விஷயத்தில் வெளில வந்துட்டாங்க. ஆனாலும் சினிமா துறையில் இந்த மாதிரி ஒரு எடிட்டிங்கில் ஒரு புது ஸ்டைலு, ஒரு புது நுவான்சஸ்ஸு, அதே மாதிரியே வந்து இந்த கதை சொல்லும் விதத்தில் வந்து ஒரு புது விதமான கையாடல், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இதில் பூர்த்தி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ க்ளோஸ்அப் ஷாட்டு, கண் பார்வையில் இருக்கிற ஷாட்ஸு, இதெல்லாம் வந்து வர்ஷா பரத் எப்படி யோசிச்சாங்கன்னு தெரியல, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி பெண்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, நம்மளை வந்து நம்ம ஒன்று பேசுவோம், ஆண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசுவோம், பெண்களை பற்றி நம்ம என்ன வேணாலும் பேசுவோம். பட் பெண்களே பெண்களை பற்றியும் அவங்களுடைய அங்கங்களை பற்றியும் பேசுகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் காமிச்சிருக்காங்க. ஓவராலாக என்னென்னா, உளவியல் ரீதியாக நம்ம இந்த ஒரு மாதிரியான ஒரு படத்தை போய் பார்க்குறோம் அப்படின்னா பெண் அப்படிங்கிற ஒருத்திக்கும் மனசு இருக்குது, பெண் ஒருங்கிறவங்களும் இன்னொரு ஆங்கிளில் யோசிச்சா அவளும் இப்படி இருக்கலாம். ஆனால் நம்ம அது இல்லாமல் பெண்ணுக்குன்னு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டு அந்த சுதந்திரத்தை பறிக்காமல் நம்மளுடைய லவ்வையும் அந்த இடத்துல காட்டும்போது அது வந்து ஒரு இனிமையான காதலாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் எங்கள் கண்ணுக்கு இந்த படம் பட்டுச்சு. vetrimaaran இந்த படத்தை ஏன் அவ்வளவு க்யூரியஸாக வந்து ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டார், anuragkashyap ஏன் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னா, உண்மையிலேயே இது வந்து ஒரு உளவியல் ரீதியான சில விஷயங்களை பேசக்கூடிய ஒரு படம். அதனால் இது பார்க்கலாம். பட் இது எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பிடிக்காது. கலாச்சாரம், கட்டுப்பாடு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது. ரெண்டாவது, இந்த படத்துடைய திரைக்கதை ரொம்ப ரொம்ப மெதுவாகவே நகர்ற திரைக்கதை. நம்ம மெயின் ஸ்ட்ரீம் சினிமான்னு சொல்லக்கூடிய ஒரு வணிக ரீதியான வர்த்தக ரீதியான சினிமாக்குள்ளே நம்ம ரொம்ப காலங்களாக பயணிச்சிட்டோம். இது வந்து அதை எல்லாத்தையும் உடச்சி வணிக ரீதியான சினிமாவாக இல்லாமல், அதே மாதிரி நாங்கள் வந்து போ ஃபஸ்ட்டு போய் பார்க்கும்போது வெறும் செக்ஸுவல் இன்டர் கோர்ஸ் மட்டும்தான் கதை, இல்லை ட்ரக்கு இது மட்டும்தான் கதையாக இருக்குமோன்னு நினச்சோம். அப்படிலாம் இல்லை. இந்த கதையில் வந்து ஒரு பக்கம் எப்படி போனாலும் இன்னொரு பக்கம் அம்மா கேரக்டரில் ஒரு ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஒரு ரோலு. என்ன தான் பெண் தப்பானவளாக இருந்தாலும், தப்பான முன்னுதாரணமாக எல்லார்ட்டையும் சித்தரிக்கப்பட்டாலும், அம்மா வந்து தன்னுடைய பெண்ணை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டா. பெண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை முதல்ல வந்து நிற்பான்ற ஒரு கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே அது நல்ல விஷயந்தான்.
எப்படின்னா, ஒரு பையன் ஊனமோ ஊனமோ அப்படின்னு ஆயிரம் விஷயங்கள் பேசினாலுமே கூட அவங்களுக்கு அவன் வந்து ஒரு பையன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி தான் இது. தன்னுடைய பிள்ளை வந்து ஊர் உலகத்தில் எப்படி தப்பாக பேசப்பட்டாலும் அந்த பிள்ளை வந்து எக்காரணத்தை கொண்டு ஏதோ ஒரு இடத்துல திருந்திடுவாங்கன்னு நம்பிக்கையை அம்மா மனசில் விதைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரியே அம்மா வந்து என்னதான் நல்லவளாக இருந்தாலும் அவங்க மாமியார் ஒரு விஷயத்த பேசும்போது எவ்வளோ கோவப்படுவாங்க, நம்ம எவ்வளோ நல்லது பண்ணாலும் நம்மளை இவ்வளோ கெட்டவங்கன்னு தானே சித்தரிக்கிறாங்க அப்படின்னு யோசித்து அந்த கோபத்தை தன்னோட பிள்ளைகிட்ட கூட காட்டாமல், இந்த உலகமே பெண்ணை இப்படித்தான் வந்து முட்டுக்கட்டை போட்டு வச்சிருக்கு, இந்த பெண்ணுக்கு பெண்ணே அடிமைப்படுத்துகிறாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இது ஸ்ட்ராங்காக முக்கியமான ஒரு அழுத்தமான ஒரு விஷயமா சொல்லுது. இது வந்து ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே நடக்கிற ஒரு கல்ச்சராக இது பேசப்பட்டதுனால என்னவோ தெரியல, இது ஒரு பெரிய எதிர்ப்பு இதில் கிளம்புச்சு. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க அந்த இயக்குனர் இந்த இதுக்குள்ளே வாழ்ந்தவங்க அவங்க வாழ்ந்த நெருக்கத்துக்கு உண்டான கதையை எடுக்கும்போது அது அப்படி தெரியும். இப்போது வேற ஒரு இயக்குனர் வேற ஒரு கதைக்களம், இப்போ பாரதி ராஜா சார்லாம் கிராமத்து கதையை எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு நெருக்கமான கதைக்களத்தை அவர் எடுக்கும்போது அதை வந்து அத்தன்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுக்கிறாங்க. வர்ஷா பரத் அப்படி தான் எடுக்கிறாங்க. இன்றைக்கி மதராசி படத்தை பற்றி எல்லாருமே பேசுகிறோம், bad girl படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறோமேங்கிற ஒரு ஆதங்கமும் எனக்குள்ளே இருந்துச்சு. bad girl படம் நிஜமாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம், குறிப்பாக எல்லா பெண்களும் பார்க்க வேண்டிய படம். இந்த படத்தினால நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்குமே வரும். ரெண்டாவது என்னென்னா, இந்த படம் வந்து சொல்கிற செய்தி வந்து நல்ல செய்தியானா கிடையாது. ஆனால் இந்த படம் சொல்கிற செய்தி நமக்கு ஒரு எச்சரிக்கை. இது இப்படியே கடந்து போச்சுன்னா வாழ்க்கை அதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ளே போய் சிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக சொல்கிற படம் தான் இந்த bad girl. எனக்கு தெரிஞ்சு தேட்டரில் இந்த மாதிரியான படங்கள் அப்பப்போய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. vetrimaaran போன்ற இயக்குநர்கள் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா விட்டுட்டு வர்த்தக ரீதியான சினிமா விட்டுட்டு இது மாதிரியான கதைக்களம் கொண்ட சினிமாக்களை எடுக்கும்போது சினிமாவும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆரோக்கியத்தை நோக்கி திரும்பும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் சொல்கிறோம். bad girl படத்தை ஒரு தடவை போய் பாருங்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.